வாங்க சீக்கிரம் வாங்க, உள்ள போலாம்.
ஹே வாண்டு, அவசரப்படாதடி, பொறுமையா போலாம். நைட்டு வரைக்கும் இங்க தானே இருக்க போறோம்.
டைம் ஆயிடுச்சுன்னா போன டைம் எம்ஜிஎம் போகும்போது இந்த மாதிரி தான் பண்ணீங்க. டைம் ஆயிடுச்சு வாங்க போலாம் போலான்னு மற்ற ரைடெல்லாம் ஏறவே முடியல. அதனால தான் சொல்றேன், இந்த முறை சீக்கிரம் போயிட்டு எல்லா ரைட்லயும் ஏறிடணும்.
சரி சரி வா வா, கூட்டிட்டு போயிட்டு அந்த முதல் ரைடுலேயே ஃப்ரீ ஃபால்ல ஏத்தி உன்னை இறக்கிடுறேன். அதுல நீ மயங்கி விழுந்து கிடப்ப வேறு.
நான்லாம் கோஸ்டர் ரைடுக்கே பயப்பட மாட்டேன், இதுக்கெல்லாம் பயப்படவா போறேன்? பார்க்கலாமா? நீங்க தான் தலை சுத்தி மயங்கி கிடப்பிய பாருங்க. வாயாடி, ரொம்ப என் முவனை மட்டம் தட்டாதலா.
அம்மா, நம்ம கிட்ட தான் இப்படி வாய் பேசினாலு கோஸ்ட் ரூம் இருக்கும்ல, அங்கெல்லாம் போனோன்னு வைங்க, நம்ம கையை பிடிச்சிக்கிட்டு பயந்து தொங்கு தொங்குன்னு தொங்கிட்டு அடப்பா. அந்த அளவுக்கு பயந்தாங்குழி. இங்க நம்ம கிட்ட சும்மா சீன் போடுவா.
ஆ இந்த முறை பாப்போமா? நான் பயப்படவே மாட்டேன் பாருங்க.
ஆ பார்க்க தானே போறேன், வா வா, முதல் டிக்கெட் எடுத்துட்டு வர இரு.
ஏ அப்பா, என்ன உயரத்துக்கு போகுது! அங்க இருந்து கீழே விழுந்தா என்ன ஆகுறது? எம்மா எம்மா எம்மா, எனக்கு வயித்துல புளிய கரைக்குது. இந்த பிள்ளைகளு கொஞ்சம் கூட பயமே இல்லாம போய் உட்கார்ந்துருக்கோல, இதுவெல்லாம் பாராட்ட தான் செய்யணும். ஐயோ எனக்கு பயமா இருக்கு சின்ன பொண்ணு.
எல்லாருக்கும் பயமாக தான் இருக்கு. வெளியே பயத்தை காட்டாம உள்ள வச்சுக்கிட்டு இருக்கோம். வேற என்ன பண்ண?
எனக்கு இறங்கி ஓடிடலாமான்னு இருக்கு. இப்ப சும்மா இருங்கவ, எனக்கே வயித்த கலக்குது. இல்ல சதீசு, நீ எப்படில இவ்வளவு தைரியமா இருக்க? என் மூஞ்சடி பாத்தியா இல்லையா? என் மூஞ்சில ஒரு மரண பயம் இருக்கு, நான் வெளியே காட்டாம இருக்கேன். அமைதியா இருந்துரு. உனக்கு அப்படிதான் இருக்கா? எம்மா எனக்கு பயமா இருக்குல.
பாய். பாருங்க லட்சு பிள்ளைகள எவ்வளோ தைரியமாக நம்மளுக்கு பாய் சொல்லுது. நீங்கள் தான் சும்மா தேவையில்லாமல் பயந்துட்டு அடக்கிய. பிள்ளைகள் நல்லா அழகாக தைரியமாக இருக்குவ.
ஐயோ மேல தூக்கிட்டானுவலே. ஐயையோ எனக்கு எமன் கண்ணுக்கு தெரியறானே சதீசு. இல்ல எனக்கு செத்து போன என் பாட்டி தாத்தாலாம் தெரியுதுல கண்ணுக்கு, அந்த அளவுக்கு பயமா இருக்குல. பொய் சொல்லாதல சதீசு, உங்க பாட்டி தாத்தா கீழே தான் நிக்காவ, அவியல பாத்துக்கிட்டு தானே சொல்ற நீ. அவிய தான் என்ன சாவலையே. இல்ல இது எங்க அப்பாவோட அம்மா அப்பால, எங்க அம்மாவோட அம்மா அப்பா செத்து போச்சு, அது என் கண்ணுக்கு தெரியுது. சும்மா இருல வாய முடிக்கிட்டு. ஐயோ வயித்து கலக்குதே, மேல இருந்து கீழே குதிச்சிடலாம் போல இருக்கு. கீழே பாக்கே பயங்கரமா இருக்குல. கீழே பார்க்காதல, கீழே பார்த்தா பயமா தான் இருக்கும். குதிச்சிரு குதிச்சிருன்னு உள் மனசு சொல்லும். நீ அதனால கீழே பார்க்காத, நேரா பாரு எப்படி இருக்குன்னு பாரு. ஃபுல் வியூ இவ்வளவு ஹைட்ல இருந்து பார்க்கும்போது அது சூப்பரா இருக்கு. என்னமோ போ, வயித்த கலக்கதான் செய்யுது. எம்மா இங்க இருந்து விழுந்தனா எலும்பு கூட தேறாதுமா. எனக்கு இங்க இருந்து உளுந்து செத்தா கூட பரவாயில்லன்னு இருக்கு. இப்ப ஏன்ப இப்படி அபசகுணமா பேசிட்டு இருக்கிய பக்கத்துல இருந்து? ஆமா ஏம்ப சந்தியா, நேத்துல இருந்து ஒரே சோகமா இருக்க, என்னாச்சு? ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான். எனக்கு என்னமோ உன் போக்கே சரியில்லை சந்தியா. திடீர்னு எங்ககிட்ட என்னமோ சிரிச்ச மாதிரி நடிக்க, ஆனா எப்ப பார்த்தாலும் சோகமாவே இருக்க. போன் எடுத்து பார்த்துக்கிட்டு என்னன்னே தெரியல.
எப்போ உங்கள் கதையெல்லாம் அப்புறம் பேசுங்க பே, எனக்கு பயமாக இருக்குது, வயிற்ற கலக்குது. எப்போ போய் இறக்கி விடுவானுவே?
கீழே மேலே கீழே மேலேன்னு வச்சு நம்மளை வச்சு சாவடிக்கானுவேன். மேலே இருந்து கீழே இறங்கும் போதெல்லாம் அப்படியே வயிற்ற கலக்குது ஒரு மாதிரி. உயிர் அப்படியே மேலே போயிட்டு மறுபடியும் உயிர் உடம்புல வந்து சேர்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி இருக்குவே.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கும் அப்படிதான் இருக்கு. எம்மா அடி வயித்துல என்ன ஒரு மாற்றம். ஏ ஜாலியா இருக்கு சோனி. இப்போ
எப்ப டாப் வியூல இருந்து சூப்பரா இருக்குபே.
இது நாம வந்த வழி தானே?
ஆமாப்பே பூமாரி.
இப்ப பாருங்க எல்லாரும் எவ்வளவு குட்டி குட்டியா தெரியாவன்னு. இல்ல ஜெகன், அங்க தூரமா வரல கடல்லாம் தெரியுது. ஆமல சதீஷ், எவ்வளவு பெரிய இடம் பத்தியா? ஐயோ கீழ இறக்குறாங்களே, பயமா இருக்கே. இப்பதான் வயித்துல ஒரு மாற்றம் தெரியும். எம்மா எம்மா இல்ல நில்லுங்களே, எல்லாரும் வரட்டும். இதுவு அவ்வளவு இறங்கி அந்த பக்கம் ஓடுது வேறு. எல்லாம் வாங்க, நம்மளும் அங்க போவோம். ஆமாக்கா, அது ஒரு தசைக்கு ஓடிற போது பிடிச்சி நம்ம கை வாக்குல குட்டு போடாதான் சரி வரும்.
ஐயா சரசக்கா லட்சுமி அக்கா எல்லாம் நில்லுங்க. நம்ம அடுத்து ரைடு போவாண்டாமா? நீங்க என்ன பிள்ளைகளுவ பின்னாடி ஓடுறிய? அதுவே எங்கேயும் போவாதுவே, இங்கே தான் விளாடிக்கிட்டு நிற்கும் ஒவ்வொரு ரைடுலையா. வாங்க நம்மளும் மேலே ஏறுவோம்.
எம்மா நானா இதுல ஏறி போய் கிட மாட்டேம்மா. இதை பார்த்ததுக்கே எனக்கு நெஞ்சு வலி வந்து போச்சு. இதுக்கு மேலே ஏறி நான்லாம் வந்தேன்னா அவ்வளவுதான், எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். ஐயா ஆமா, என்னாலலாம் முடியாதம்மா. அவ்வளவும் என்ன கத்து கத்துதுவே. ஆமா பெரிய பொண்ணு, நானும் வரல. ஒவ்வொன்றும் சொல்லிட்டு போகும்போதே பயமா இருக்கு, என்னமோ உயிரே போயிட்டு வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுதுவே. ஏக்கா அப்படிதான் இருக்கும், மேலே ஏறி என்ஜாய் பண்ணாதான் நல்லா இருக்கும். நீங்களும் போய் வேணும்னா என்ஜாய் பண்ணிட்டு வாங்கம்மா, நாங்களும் போய் பிள்ளைகளோட பார்க்கோம். நீங்க ஒவ்வொரு ரைடா ஏறுங்க, பொறுமையா நின்று நின்று. ஒவ்வொருத்தரும் அதுல போறதுக்கு எப்படி மணிக்கணக்கா லைன்ல நிக்காவ. நீங்கள் வேணா லைன்ல நின்று போயிட்டு வரணும்னா வாங்க, நாங்கள் வேணா அங்க போயிட்டு இருக்கோம். ஆமா, நாங்கள் வேணா இதுல ஏற மாட்டோம்ப்பா. பெரிய பொண்ணு, அவிய எப்ப போனா போட்ட, நம்ம ரெண்டு பேரும் ஏறுவோம்.
ஆ சரில உமா.
பார்த்து பத்திரமா இருந்துக்கிடுங்க, பிடிச்சுக்கிடுங்க நல்லா.
ஆ சரி, நாங்கள் பார்த்துக்கிட்டியோம். நீங்கள் வேணா அவ்வளோ ஒரு எட்டு பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி சரி.
வா உமா, நம்ம ரைடு ஏறுறதுக்கு போய் லைனில் நிற்போம்.
இல்ல அனிமல்ஸ்லாம் பக்கம் இந்த பக்கமா போகணும். ஆமா, உனக்கு பின்னாடி ஒரு மேப் இருக்குல்ல, அதுல இந்த பக்கம் தான் போக சொல்லி போட்டிருக்கு. ஆனா நோ என்ட்ரி போட்டிருக்கு, போகக்கூடாதுன்னு. ஏன்னு தெரியல. அது ஒண்ணும் இல்ல ஜெகனே, இப்போ போக கூடாதான் இருக்கும். பறவை விடுவாங்களா இருக்கும் சாயங்காலம் இல்ல மதியம் அந்த மாதிரி டைம்ல. இப்போ அனிமல்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்குமா இருக்கும். ஏன் ஒருத்தன் கிரிக்கெங்கனங்கா பேசிக்கிட்டு இருப்பான். இருல சதீஷ், ஏதாவது டைமிங் எதுவும் போட்டிருக்கான்னு பாப்போம். இந்த மேப்ல டைமிங்லாம் ஒன்றும் போட்ட மாதிரி தெரியல.
உலகமே அவன் தான் நினைச்சிட்டு வாழ்ந்தேன். ஆனா அவனுக்கு இன்னொரு உலகம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல. இல்ல சதீஷ், எல்லாரும் நான் அந்த பக்கமா தானே போறவ, நம்மளும் போவோம் வாங்க. எம்மா.
இங்க என்ன பண்றீங்க எல்லாரும்? எம்மா அந்த ரைடுக்கு போயிட்டு வந்தோம்ல, அந்த வழியா தான் இறக்கி விட்டாவ. எல்லாரும் இந்த பக்கமா போனாவ, அதான் நாங்களும் இந்த பக்கம் வந்தோம். நீங்க அந்த ரைடுக்கு ஏறலையா? ஏது அதுலயா? எம்மா நீங்களும் கத்துன கத்த பார்த்துட்டு எனக்கு பயமாயி போச்சு. வேற எங்க நான் அதுல ஏற? ஆமா நீங்களும் சந்தோஷமா விளையாடுனாலே போதும். ம் இதுக்குதான் ஆளுக்கு எழுநூத்தம்பது ரூபா எழுநூத்தம்பது ரூபா கட்டி உள்ள வந்துருந்துச்சோ. எல்லா ரைடுக்கும் யாருமா நல்லா ஜாலியா இருக்கும். சும்மா அப்ப வேடிக்கை பக்கத்துக்கா வந்தா? ஆமா, வேற உங்கள் வேலை வேற உள்ள விட்டுட்டு நாங்க வெளியே இருக்க முடியும்? அதான் வந்தோம், உள்ள எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கலான்னு. சரி பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். சரி வாங்க. பெரிய பொண்ணு உமாக்கெல்லாம் காணோம். ஆமா தாத்தா பாட்டி எங்கம்மா? அது என்ன அங்கன நனலாட ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க, நாங்க அப்பப்ப எந்திரிச்சு நாங்களும் வாரோம்னு சொன்னாவ. அப்புறம் போனை போட்டு எங்கன இருக்கா என்னன்னு கேட்டு போகும்போது கூப்பிட்டுட்டு போங்கன்னாவ. அதனால நாங்களும் உட்கார வச்சுட்டு வந்திருக்கு. அப்படியா? ஆமா, பெரிய பொண்ணு உமாலும் நீங்களும் ஏறினீல்ல, அந்த இதுலதான் மேலே ஏறி என்னமோ குதிக்க போறாளோ போல இருக்கு, ஏறிட்டு அடக்காளுவே.
எம்மா அந்த கேம் பேர் ஃப்ரீ ஃபால்மா?
ஃப்ரீ பாலோ ஃபயர் பாலோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதுல ரெண்டு பேரும் ஏறி இறங்கிட்டு வாரேன்னு இருக்காளுவே. சரி இங்க தான் எல்லாரும் போறவ, நீங்களும் போங்க. அப்படியே என்னென்ன விளையாட்டு இருக்கோ விளையாடிக்கிட்டே வாங்க.
ஆ சரிம்மா.
ஏலா நாங்கள் உங்க பின்னாடியே தான் இருப்போம், நீங்களும் பாட்டுக்கு ஓடிடாதீங்க இங்க. என்ன கண்ணதப்பி? ஆ சரி சரி. ஏ ஓடியாங்க போலாம். எல்லாம் பொறுமையா போங்க. பாருமா அவ்வளவும் ஒரே ஓட்டமா ஓடிடுச்சுவே. இடத்த பார்க்க காடு மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லா அந்த காட்டுக்குள்ள இந்த விளாட்டு தான் போட்டு வச்சிருக்கானுவ போல இருக்கு. சர்க்கஸ் கூட அரங்கனங்க. அதுக்கும் ஒரு டிக்கெட்டை போட்டு காசு எடுத்துறியானுவல்ல. ஆமா அது என்னமோ சரிதான். சரி வாங்கக்கா, இந்த பக்கம் தான் பிள்ளைகள் பேருக்காளுவ, நம்மளும் போவோம். எம்மா ஒரு வழியா உயிரோட கொண்டு வந்து இறக்கிட்டாம்மா. இலே உங்களுக்கு நான் உயிரோட இருக்கிறது பிடிக்கலையோ? கொஞ்ச நேரத்துல என் உயிரே போயிருக்கோம். எத்தே பயப்படாதீங்க, ஒண்ணும் இல்லை. இனிமே தூர போங்கன்னா இறங்கியே. பிள்ளையில பாரு பிள்ளையில. பெரிய பொண்ணு இந்த ரைடு சூப்பரா இருக்கு பெரிய பொண்ணு. அட இன்னொரு ரவுண்டு போகுமா?
இங்கே வரல உமா, ஒரு ரைடுக்கு ஒருக்கா தான் போக முடியும்னு நினைக்கேன். டிக் பண்ணுறாவ. இப்போ நம்ம இந்த ஃப்ரீ ஃபால் கேம் வந்துட்டோம்ல, அதனால் அடுத்த முறை வர முடியுமா என்னன்னு தெரில. அப்படியே வேணா மற்ற ரைடெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே ஃப்ரீயாக கிடந்தா மறுபடியும் வருவோம் என்ன?
ஆ சரிலா.
சரி வா, இப்போ இந்த பிள்ளைகளுக்கு லெச்செல்லாம் போச்சுல, அதுவே என்ன பண்ணுதுன்னு போய் பார்ப்போம்.
ஆ சரி.
ஏ வாண்டு, நீ பயந்துட்ட தானே?
நானும் ஒன்றும் பயப்படலையே.
பொய் சொல்லாத, நீ தான் பயந்து என் கையை சிக்கரா பிடிச்சிய. நான் தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தேனே.
அது சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு பிடிச்சேன், வேற ஒன்றும் கிடையாது. பயப்படலாம் செய்யல ஒன்றும். சரி நான் அடுத்த ரைடுக்கு போறேன், நீங்க வரணும்னா வாங்க, இல்லாட்டினா போங்க. ஏவ சரணியா ஓடியா.
ஹே வாண்டு, ஒத்தையில போகாத. சரண்யா வா.
என்னாச்சு இந்த சரணத்தானுக்கு? அவங்களுக்கு திடீர்னு என்னாச்சு? நேத்துல இருந்தே ஒரு மாதிரியா இருக்காங்க. சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சரியா யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறாங்க. என்னவா இருக்கும்? நானும் கேட்டு கேட்டு பார்த்துட்டேன், பதிலே சொல்ல மாட்டுறாங்க. இப்போ இந்த ரைடுக்கும் வரல, ஃபோட்டோ எடுக்க வாங்கினாலும் வர மாட்டுறாங்க. ஓரமாக ஓரமாக தனியாக போய் நின்றுக்கிறாங்க. ஃபோனை ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு தெரியலையே. இன்னைக்கு எப்படியும் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடணும்.
கண்ணீர் நதியாய் வழிகிறதே நினைப்பது தொல்லை.
சரணத்தா, சரணத்தா உங்களை தான். என்னாச்சு தான் கூப்பிட கூப்பிட காது கேட்காம நின்றுகிட்டு இருக்கீங்க?
ஆ சொல்லு சரண்யா, கூப்பிட்டியா?
என்னாச்சு தான் உங்களுக்கு? நேத்துல இருந்து ஒரு மாதிரியா இருக்கீங்க, கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? உடம்புக்கு எதுவும் முடியலையா? சொல்லுங்க. வேணா நம்ம இங்க எதுவும் பார்க்க வேண்டாம், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஊருக்கு கிளம்பலாம்.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் தலைவலியா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நீங்க ரைடு போலையா? எங்க சஞ்சய் சஞ்சனாலாம் அத்தையெல்லாம் காணும்?
அவங்களாம் உங்களை கிராஸ் பண்ணி முன்னாடி தான் ஓடுனாங்க, நீங்க அவங்கள பார்க்கலையா?
ஆ பார்க்கலையே.
அதான் நீங்க என்ன நினப்புல தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்னன்னு எனக்கும் தெரியல, சொல்லவும் மாட்டேங்கிறீங்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரண்யா. சரி வா, நம்மளும் போகலாம், தேட போறாங்க.
ம் சரி தான் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் எல்லா ரைடுக்கும் ஒன்றா போகிறோம். என்ன வரமாட்டேன்லாம் சொல்லக்கூடாது இனிமே.
ம் சரி.
ம் சிரிச்சுட்டே இருங்க தான், அதான் அழகா இருக்கும் உங்க ஃபேஸுக்கு.